ஹாய்ங்க, இன்றைக்கி என்னடா இத்தனை நாள் கழிச்சு புதுசாக இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறாருன்னு பார்க்குறீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம கஸ்டமர் கூப்பிட்டுருந்தாருங்க எப்பவும் போல். கூப்பிட்டு ஒரு ரெண்டு கம்ப்ரஸர், 7.5 compressor, 5 HP compressor ரெண்டுக்கு ஆயில் மாற்றணுன்னாருங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா கழட்டி விட்டு ஆயில் வாங்கிட்டு வரக்கு போயிட்டோமுங்க. நல்லா வடிஞ்சிருச்சு. வடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்ப்ரஸருக்கு ஒரே ப்ரொசீஜர் தானுங்க. வடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியெல்லாம் கழட்டிங்க நீட்டாக க்ளீன் பண்ணி போட்டுக்கலாமுங்க. ஏன்னா கருகருன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா ரெஞ்சில் டைட் வச்சுக்கலாமுங்க. கையில் டைட் வச்சா கொஞ்சம் நிற்காது. அதுவும் பார்த்தீங்கன்னா லெவல் டைட்டு தான் வைக்கணுமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிலில் இது பண்ணி விட்டு போட்டுங்க. கொஞ்சம் ஊற்றி ஃப்ளஷ் பண்ணி விட்டு மறுபடியும் நட்டை போட்டு நல்லா டைட் வச்சுட்டுங்க. அப்புறம் ஆயில் டாப்அப் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்டோமுங்க. ஆயில் டாப்அப் பண்ணிட்டுங்க நீட்டாக மேலே இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த மூடியெல்லாம் போட்டுவிட்டு நல்லா டைட் வச்சு எல்லாம் செக் பண்ணி நீட்டாக அந்த லீக்கேஜ் எல்லாம் இருக்கான்னு தொடச்சி விட்டு செக் பண்ணோம்னா தான் தெரியுங்க. கண்டிப்பாக செக் பண்ணிட்டுங்க ஸ்டார்டரை போட்டோமுங்க. கம்ப்ரஸர் நல்லா ஸ்மூத்தாக ரன் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஐடியை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட் தட்டி விட்டு 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றிங்க.